வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரை கட்டணத்தை செலுத்திய ஜனாதிபதி வெளிநாடுகளுக்கு சென்றார். அரசாங்கம் மாறிவிட்டது, அரசு இன்னமும் மாறவில்லை. ஊழல் விசாரணைகளை ரணிலும் மைத்திரியும் நிறுத்தினார் ஆனந்த விஜயபால. போலீஸ் திணைக்களத்திற்கு தனியான சம்பள கட்டமைப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறக்கட்டணத்தை செலுத்திய இந்தியா, சீனா, ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளுக்கு சென்றார் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதியின் வெளிநாட்டு பயணங்களுக்கு 1.8 ரூபாய் தான் செலவாகியுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. 11 பேருடன் சென்றுள்ள ஜனாதிபதிக்கு 1.8 மில்லியன் தான் செலவு என்றால் எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரும் குறித்த 3 நாடுகளுக்கு சென்று வருவோம், இது மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். கடந்த காலத்தில் ஜனாதிபதி வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிட்ட தொகை தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய நேற்று வியாழக்கிழமை நாடாளுமன்றத்தில் தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தார். 2010ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வெளிநாட்டு பயணங்களுக்கு 3572 மில்லியன் ரூபாவும், 2015ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன 384 மில்லியன் ரூபாவும், 2020ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையிலான 2 வருட காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச 126 மில்லியன் ரூபாவும், 2023ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 533 மில்லியன் ரூபாவும் தமது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிட்டிருந்ததாக பிரதமர் கூறியிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரையிலான காலப்பகுதியில் 1.8 மில்லியன் ரூபாய் மாத்திரமே வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிடப்பட்டுள்ளது என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் குறித்து கருத்து வெளியிடும் போதே சாமர சம்பத் இவ்வாறு விமர்சனம் முன்வைத்துள்ளார்.
அரசாங்கம் மாறினாலும் அரசு இன்னமும் மாறவில்லை என்பதால் அரசு ஊழியர்கள் பழமை முறையை கீழே இன்னமும் பணியாற்றி வருகின்றனர் என அமைச்சர் KD லால்காந்த தெரிவித்துள்ளார். கண்டி ஹலலுவ பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசு மற்றும் அரசாங்கம் என்பது வேறு வேறானவை. அரசாங்கம் புதியது, அரசு பழையது. இங்கு பழைய அரசு ஆனால் புதிய அரசாங்கம் உள்ளது. பழைய அரசாங்கங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருந்தது, அது ஊழல் மிகுந்தது. எமது அரசாங்கம் வேறானது. அரசை வழிநடத்தும் அதிகாரமே எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தில் நாம் விரும்புவதை நடைமுறைப்படுத்த ஒரு அரசாக அனைவரும் தயாராக இல்லை. இன்னும் பழைய அரசுதான் உள்ளது. தவறுகள் இன்னும் நடக்கின்றன. அரசாங்கத்தின் தவறை சரி செய்துள்ளோம். ஆனால் அரசு அதிகாரிகள் இன்னமும் மாறவில்லை. எனவே நாட்டை கட்டியெழுப்ப முழு அரசு மாற வேண்டும். அரசாங்கம் என்பது அரசை வழிநடத்தும் கருவியாகும். அந்த பணியை நாங்களே செய்து வருகின்றோம் என்றார். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சாரத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் பணிப்பாளராக நான் பணியாற்றினேன். இதன் போது எமக்கு 1200 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. அவற்றின் 500 முறைப்பாடுகள் நிதி குற்ற புலனாய்வு பிரிவு மற்றும் குற்ற புலனாய்வு போன்றவற்றின் அனுப்பி வைக்கப்பட்டன. இருப்பினும் அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் சில அரசியல் ஒப்பந்தங்களில் ஈடுபட்ட பின்னர் இவற்றில் பலவற்றை நிறுத்தினர். ஆனால் தற்போதைய அரசாங்கம் இந்த முறைப்பாடுகளில் பெரும்பாலானவை மீதான விசாரணைகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளது. நிதி குற்றங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் கடத்தல் மூலம் பல்வேறு நபர்கள் வருமானம் ஈட்டிய பில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் தமது அரசாங்கத்திற்காக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போதைப் பொருள் கடத்தல் மூலம் ஈட்டப்பட்ட 4.5 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களுக்கு நிதி குற்றங்கள் மூலம் ஈட்டப்பட்ட 1.05 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களும் இன்று வரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இலங்கை மற்றும் உக்ரைன் விவகாரத்தில் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடந்து வரும் போரின் வெளிச்சத்தில் ஐநா எடுத்த மாறுபட்ட அணுகுமுறைகள் குறித்து ரணில் விக்ரமசிங்க விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் பல ஐரோப்பிய நாடுகள் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை சூழவுள்ள முக்கிய பிரச்சனைகளின் மௌனம் காத்து வருவதாக ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த தவறியதும் இதில் அடங்கும். இலங்கை சரியான நேரத்தில் தேர்தலை நடத்தியதாக ரணில் விக்ரமசிங்க எடுத்துரைத்துள்ளார். இலங்கை வித்தியாசமாக நடத்தப்படுவதாக கவலை தெரிவித்துள்ள ரணில் விக்ரமசிங்க ஐநா மனித உரிமைகள் அலுவலகத்தின் இருமுனை அணுகுமுறையையும் விமர்சித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த நிலைமையை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடர்பான தீர்மானத்தை முன்வைக்க திட்டமிட்டுள்ளது. இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். உலகளாவிய அரசியல் மாறிக்கொண்டிருக்கும் நேரத்தில் சர்வதேச சமூகம் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர முற்படும் நேரத்தில் இந்த கருத்துக்களை ரணில் விக்ரமசிங்க முன்வைத்துள்ளார். போலீஸ் திணைக்களத்திற்கு தனியான சம்பளம் கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே இதற்காக தற்பொழுது திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் எந்த ஒரு போலீஸ் அதிகாரியின் அல்லது அரசு ஊழியரின் சம்பளத்தை குறைக்கவில்லை எனவும் பல வருடங்களுக்கு பின்னர் அடிப்படை சம்பளத்தை உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கிளிநொச்சி கிழக்கு நீர்ப்பாசன பிரிவில் உள்ள கல்மடு குளத்தின் கீழான 2025ஆம் ஆண்டிற்கான பயிற்சிகை கூட்டம் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருத்தாகரன் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள பிரதி ஆணையாளர், பிரதி நீர்ப்பாசன பொறியியலாளர், கமநல காப்புறுதி சபை உதவி பணிப்பாளர், கிழக்கு பிரிவிற்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர், விவசாய திணைக்கள பிரதி பணிப்பாளர், கமநல சேவை நிலைய உத்தியோகத்தர்கள், கிராம சேவையாளர்கள், விவசாய திணைக்களம் சார்ந்த உத்தியோகத்தர்கள், விவசாயிகள் கலந்து கொண்டனர். 2025ஆம் ஆண்டு கல்மடு குளத்தின் கீழ் 2126 ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கையும் 150 ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுதானிய செய்கையும் மேற்கொள்ளப்பட்டதாக தீர்மானிக்கப்பட்டது. அடுத்து வருவன உலக செய்திகள். தாய்லாந்து, மியன்மார் எல்லையிலிருந்து உலகம் முழுவதும் இணைய மோசடியில் ஈடுபட்ட சுமார் 7000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாய்லாந்து, மியன்மார், சீனா ஆகிய நாடுகளில் ஒருங்கிணைத்த நடவடிக்கையில் இணைய மோசடியில் மையங்களில் பணிபுரிந்த 7000 பேரை தாய்லாந்து போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் கைது செய்துள்ளவர்களை அவர்களது சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பியது தொடர்பாக தாய்லாந்து, மியன்மார் மற்றும் சீனாவைச் சேர்ந்த அதிகாரிகள் அடுத்த வாரம் ஆலோசனை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தாய்லாந்தின் துணை பிரதமர் நிலைமையை விரைவாக ஆராய்ந்து அனைவரும் விரைந்து நாடு திரும்புவதை ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். தூதரகங்கள் மற்றும் அந்தந்த நாடுகளின் அரசுகள் தங்கள் நாட்டினரை அழைத்து செல்லும் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் 7000 பேருக்குமான தங்குமிட வசதி, உணவளிப்பது சவாலானது என்று தாய்லாந்து அதிகாரிகள் கூறினர். சொந்த நாடு திரும்ப காத்திருக்கும் 7000 பேரில் அரைவாசி பேர் சீனாவை சேர்ந்தவர்கள், எஞ்சியுள்ளவர்கள் பிற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. கடந்த வாரங்களில் 4 நாட்களில் 600க்கும் மேற்பட்ட சீனர்கள் தாய்லாந்திலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட நிலையில் இதற்கான சீனா 16 விமானங்களை வாடகைக்கு எடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் இன்று அதிகாலை திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 5.5 பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்று வரும் ICC champions கிண்ண தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. மொத்தம் 8 அணிகள் பங்கேற்றுள்ள தொடரில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளன. அதே சமயம் இந்திய அணி தங்களுடைய கடைசி லீக் போட்டியில் நியூசிலாந்தை எதிர்த்து விளையாடியுள்ளது. இந்நிலையில் இப்போட்டிக்கு முன்னதாக இந்திய அணியிலிருந்து மோசமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி உபாதை காரணமாக இந்திய அணி தலைவர் ரோஹித் சர்மா நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் ஓய்வளிக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளன. அதன்படி பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியின் போது ரோஹித் சர்மாவிற்கு தொடை பகுதியில் உபாதை ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து அவர் அணியின் பயிற்சி அமர்வுகளிலும் கலந்து கொள்ளவில்லை. உபாதையால் அவதிப்பட்டு வரும் ரோஹித் சர்மா முழு உடற்பகுதியை எட்டாத நிலையில் நியூசிலாந்து போட்டியிட அவருக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டு அரையிறுதிப் போட்டியில் விளையாட வைக்க BCCI திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நியூசிலாந்திற்கு எதிரான போட்டியில் ரோஹித் சர்மா விளையாடவில்லை என்றால் இந்திய அணியை சுப்மான் கில் வழி நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக நடப்பு சாம்பியன்ஸ் கிண்ண தொடருக்கான இந்திய அணியின் துணைத் தலைவராக சுப்மன் கில் நியமிக்கப்பட்டார். மேலும் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியிலும் ரோஹித் சர்மா இல்லாத நிலையில் சுப்மன் கில் அணியை வழிநடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.